அவன் சூர்யாவை ஊருக்கு போன்னு சொன்னதெல்லாம் பொய்டா. அவன் சூர்யாவை ஜீப்ல ஏற சொன்னான். பாவம்டா அந்த பையன். அவங்க அம்மாவை மாமா வீட்டுல விட்டுட்டு வரேன்னு சொன்னதை கூட அவன் கேட்கலடா. யாராவது இந்த கோட்டை தாண்டி உள்ள போனா அவங்கள வெட்டிடுவேன்னு சொல்லிட்டான்டா.
நான் சொல்றதை கேளுடா, நான் சொல்றதை கேளுடா. அவனுங்க நல்லவனுங்க கிடையாதுடா. அவனுங்க சவகாசம் நமக்கு வேணாம்டா. நாம ஒருவேளை இந்த கோட்டை தாண்டி போயிட்டோம்னா நம்ம எல்லாரையும் கொன்னு போட்டுருவான்டா அந்த கரிகாலன். ஏய், நான் உன்கிட்ட தானே சொல்லிட்டு இருக்கேன், உன் காதுல விழவே இல்லையா?
நிறுத்து!
कुम्भीनिकर कुम्भस्थगुरु कुम्भी वलयपति छत्रपति झञ्झापवन गर्वापहर विन्ध्याद्रि समधृति छत्रपति चण्ड प्रबल दुर्दण्ड जित दुर्दण्ड भटगति छत्रपति शत्रु प्रकर विच्छेद कर भीमार्जुन प्रति।
ம் ஏய் என்ன?
ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போ.
காசியிலிருந்து கங்கா தீர்த்தம். ம், பத்திரம்பா.
எந்த ஜென்மத்துல பண்ண புண்ணியமோ நல்ல நேரத்துல காசி தீர்த்தம் கிடைச்சிருக்கு.
என்னடா ராஜா, அந்த கரிகாலன் கதையை முடிச்சிட்டியாமே? பரவாயில்லப்பா, கொஞ்சம் லேட்டானாலும் லேட்டஸ்டா தான் போட்டு தள்ளி இருக்க. நீ ஒரு காரியம் பண்ணு, நீ எப்படியோ அந்த பாஜிராவுக்கு எதிரி ஆயிட்ட. அவன் கண்டிப்பா உன்னை சும்மா விட போறதில்ல. அதனால நீங்க எல்லாரும் என் கூட சேர்ந்துருங்க.
இல்ல சார், இந்த மாதிரி இல்லீகல் பிசினஸ் எல்லாம் நான் பண்ண மாட்டேன்.
நீ அவனோட தம்பியவே போட்டு தள்ளினதுக்கு அப்புறம் அவன் உங்க எல்லாரையும் உயிரோட விட்டுருவான்னு நீ எந்த நம்பிக்கையில இருக்க? ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோ, உங்களை மாதிரி கூலிக்காரங்க எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு கீழே வேலை செய்யறதை தவிர வேற எந்த வழியும் இல்லை.
ஓ, சார் கிட்ட பேசணுமா? ஒரு நிமிஷம் இருங்க, கொடுக்குறேன் சார்.
ஹலோ, முடிஞ்சுதா? நீங்களும் போலீஸ்காரங்களும் அந்த இடத்துல இருந்து வந்துருங்க. ஏப்பா லீடரு, பாஜிராவும் அவனோட ஆளுங்களும் ஆல்ரெடியும் ஏரியால போய் கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம்.
வேண்டாம்யா, என் பிள்ளைங்களை விட்டுருங்க, எதுவும் பண்ணாதீங்க. சொன்னா கேளுங்க, விடுங்கய்யா.
ஒருத்தரும் தப்பிக்க கூடாது, எல்லாரையும் பிடிக்கடா. கோய் பி பக்தா நாய்.
குழந்தைங்க ஐயா, தயவு செஞ்சு விட்டுருங்க.
அண்ணா, விட்டுருங்க,
உங்க குழந்தைங்க எல்லாம் உயிரோட இருக்கணும்னா நீங்க எல்லாரும் செத்த நாய்ங்க மாதிரி என் காலுக்கு அடியில கிடக்கணும்.
விட்டுருங்க. வேணாம், சொன்னா கேளுங்க, விடுங்க,
பாஜிரா, பாஜிரா.
சின்ன பசங்களை எல்லாம் தூக்கிட்டு போறாங்க.
தூக்கிட்டு போட்டு விடு. நான் அன்னைக்கே சொன்னேன்ல, பாஜிராவை யாரும் எதிர்க்க முடியாதுன்னு. ஆனா இங்க இருக்கிற யாருமே தான் என் பேச்ச கேட்கலையே. சீயா போ, நீ போய் சாவு. பாஜிரா என் தலைவன். பாஜிரா வாழ்க. பாஜிரானா கிங்குடா, king of the king Bajirao. பாஜிரானா சும்மா நினைச்சீங்களாடா? என் பேச்ச கேட்கல, அனுபவிங்கடா, நல்லா அனுபவிங்க. பயப்படாத செல்லம், அழாத. ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, வா, உள்ள போயிடலாம். அழாத, அழாத, வா, வா.
ஏய், யாரை எதிர்த்து நிக்கிறீங்க தெரியுமா? பாஜிராடா, பாஜிரா. ஏய், குடு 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 குடு.
ஆ
அங்க அங்க மூணு மூணு குழந்தைங்க ஓடுறாங்க. நீ நீ போய் அவங்கள பிடிச்சா.
ஆ ஆ.
நான் நான் இவனை இங்க கொடுத்துறேன். ஆ, நீ போ. அழாத, பயப்படாத. அந்த வேன்ல பசங்க ஃபுல் ஆயிடுச்சு, அதான் இந்த வேனுக்கு இவனை கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். ஆமாண்ணே.
ம்.
இந்த குழந்தைங்க இங்க எப்படி வந்தாங்கன்னு எனக்கு தெரியாதுண்ணா. ஏய், யார் இங்க இருந்து தப்பிக்க முடியாது. தூக்குங்கடா எல்லா குழந்தையும்.
பத்ராண்ணா,
ஐயோ.
பத்ரா! ஏய் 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 பத்ரா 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 பத்ரா! எழுந்துடா, என்ன பாரு பத்ரா.
சிவா, என்னால ஒரு குழந்தைய கூட காப்பாத்த முடியல.
பத்ரா.
சிவா, பன்னெண்டு வருஷமா நாம ரெண்டு பேரும் ஒன்னாவே இருந்தோம். நம்மளை பிரிக்கிறதுக்காகவே கடவுள் எனக்கு சாவ கொடுத்துட்டாரா. ஆனா நான் என்னைக்கும் உன் கூட தானே இருப்பேன், உன் கூடவே தானே இருப்பேன், உன் கூட மட்டும் தானே இருப்பேன்.
ஏய் பத்ரா,
பத்ராண்ணா.
ஏய் பத்ரா, ஏய் பத்ரா, பத்ரா. பத்ரா.